Welcome to daily kitchen. இன்றைக்கி ஆலு பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு நாலு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரை கிலோ கோதுமை மாவில் தேவையான அளவு சால்ட், கொஞ்சமாக எண்ணெய், தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கோதுமை மாவு எப்போவுமே பிசையும் போது ரொம்ப ப்ரெஷர் பண்ணி பிசையக்கூடாது. அப்படி பிசைஞ்சால் சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக வரும். சும்மா லேசாக லைட்டாக சுற்றி சுற்றி விட்டு தான் பிசையணும். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு வெந்ததும் அதை தோல் எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மசிச்ச உருளைக்கிழங்குல தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இது கூடவே ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி திரட்டுறதுக்கு மீடியம் சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக எடுக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். இப்போ அதை கையிலேயே லைட்டாக மாவு தொட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த உருளைக்கிழங்க நடுவில் வச்சு சுற்றி இந்த மாதிரி மூடிடணும். இப்போ அந்த உருண்டையில் கோதுமை மாவை லைட்டாக தொட்டுட்டு சப்பாத்தி எப்படி நம்ம தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ப்ரெஷர் பண்ணி தேய்க்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கணும். சப்பாத்தி திரட்டி தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு வாட்டி திருப்பி எடுத்ததுக்கப்புறம் மூணாவது தடவை எண்ணெய் ஊற்றி சுட்டி எடுத்துக்கோங்க. மாவு நம்ம லைட்டாக பிசையறதுனால சப்பாத்தி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இந்த சப்பாத்தி மாவில் எதுவுமே சேர்க்கல, கொஞ்சமாக உப்பு, எண்ணெய், தண்ணி ஊற்றி மட்டும்தான் பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கே நல்லா இவ்வளோ சாஃப்டாக வரும். அவ்வளோதான், ஆலு பரோட்டா ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம தயிர், ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.